வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
maharishi அவர்கள் இந்த பண்டிகை என்பதற்கான ஒரு அற்புதமான விளக்கத்தை நமக்கு கூறியிருக்கிறார்கள். பண்ட ஈகை, பண்டம் ஈகை என்பது அதனுடைய பொருளாக இருக்கிறது. இது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. பண்டம் ஈகை, அப்ப பொருள்களை ஈகையாக கொடுப்பது. இப்ப இந்த இடத்துல பொருள், அந்த பண்டம் என்பதை எப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், தேவையை நிறைவு செய்து கொள்ளக்கூடிய பொருள்கள் மட்டுமே இங்கு பண்ட ஈகை என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். பண்ட ஈகைனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் ஈகை அப்படி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதனால நம்ம எந்த தத்துவத்தை பேசினாலும் maharishi அவர்களுடைய அந்த தேவைகள் மூன்று இல்லாமல் பேசவே முடியாது. அப்ப அந்த இயற்கை தேவைகளாகிய தேவைகள் மூன்றை நிறைவு செய்வதற்கான பொருள்களை ஈகை செய்தல். அப்ப இந்த இடத்துல என்ன வருது? உணவுப் பொருள்கள் அதுல முக்கியமாக வருகிறது. பசிதாகம், தட்பவெப்பத்திலிருந்து பாதுகாப்பு, உடை, இந்த இரண்டும் தான் இப்ப பொங்கல் பண்டிகையில ஈகையாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அந்த உழவர்கள் தன்னிடம் வேலை செய்யக்கூடிய அத்தனை குடும்பத்திற்கும் இந்த இரண்டையும் தானமாக ஈகையாக கொடுக்கக்கூடிய ஒரு பண்டிகை இருக்கும். அது மட்டுமல்ல, இங்கு அந்த விளைச்சல் வரும் பொழுது அது ஈகை. ஈகை என்பது எப்பொழுது கொடுக்கக்கூடியதாக இருக்கும்? பண்ட மாற்று முறை என்பது வேறு, பண்ட ஈகை என்பது வேறு. பண்ட மாற்று என்பது சாதாரணமாக வருடம் முழுவதும் இவர்களிடம் விளைந்ததை அவர்களுக்கு, அவர்களிடம் விளைந்ததை இவர்களுக்கு கொடுத்து மாற்றிக்கொள்வது. இது வருடம் முழுவதும் நிகழக்கூடியது. இப்ப பண்ட ஈகை என்பது என்னன்னா, நமக்கு வரவு அதிகமாக வரும் பொழுது அதை பிறருக்கு கொடுத்து அதை ஈகையாக மாற்றுவது. அப்ப இப்ப பண்ட ஈகை யார் செய்ய வேண்டும்? அதிகமாக இருப்பவர்கள் தேவை இருப்பவர்களுக்கு கொடுப்பது என்பதுதான் இங்கு ஈகை. அப்ப இது எல்லா மனிதர்களுக்கும் இது கம்பல்சரி அப்படின்னு சொல்ல முடியாது.
அப்ப ஒரு விவசாயம் செய்யக்கூடிய அந்த விவசாய பண்ணையார்கள், அங்க இருக்கக்கூடிய தொழிலாளிகள், மக்கள் அனைவருக்கும் இந்த பொங்கல் தினத்தன்று அந்த ஈகை செய்யக்கூடியதை நாம் பார்க்கிறோம். அப்ப இதை ஒரு காமனான ஒரு பண்டிகை என்று திருவிழாவாக இந்த கருத்தை புரிந்து கொள்ளாத பொழுது அனைவரும் கொண்டாட வேண்டும் என்று சொல்லும் பொழுதுதான் இப்பொழுது maharishi சொல்வது போல அவர்கள் இருப்பை வைத்து செய்தார்கள், இவர்கள் கடன் வாங்கி செய்தார்கள், இது செய்ய வேண்டுமே என்ற நிர்பந்தம் என்ற நிலையில் வருகிறது. இந்த இடத்தில் தான் maharishi அவர்கள் சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம் என்று சொல்கிறார். சீர்திருத்தம் என்பது எப்பொழுது வரும் என்று சொன்னால், அந்த கருத்து புரிந்து கொள்ளும் போது மட்டும்தான் அந்த சீர்திருத்தம் வரும். கருத்து புரிந்து கொள்ளாத வரை அங்கு சீர்திருத்தம் என்பது வருவதற்கான வாய்ப்பில்லை. அப்ப எந்த ஒரு பண்டிகையும் கருத்தை அடிப்படையாக கொண்டுதான் செய்ய வேண்டும். ஆனால் இப்பொழுதெல்லாம் என்ன ஆயிடுச்சு, மதம் சார்ந்த பண்டிகைகள் நிறைய வந்துவிட்டது. அப்ப இதெல்லாம் ஒவ்வொருவரும் அவரவர் வசதிக்கு தகுந்தாற் போல அதை மாற்றி கொண்டாடக்கூடிய நிலை வரும் பொழுது அதில் பொருள் விரயம், உழைப்பு விரயம், கால விரயம் நிறைய ஆகி கொண்டிருப்பதை பார்க்கிறோம். இப்ப இதெல்லாம் சிந்தனை செய்ய வேண்டும். யார்? அனைவரும் சிந்தனை செய்ய வேண்டும். சிந்தனையாளர்கள் சிந்தனை செய்து இந்த சமுதாயத்துக்கு சொல்ல வேண்டும். அந்த சீர்திருத்தம் வரவில்லை என்று சொன்னால் இதை நாம செயற்கையாக நாம் சமுதாயம் துன்பத்தில் போய் சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை வருகிறது. அதைத்தான் maharishi அவர்கள் இப்பொழுதெல்லாம் என்ன சொல்கிறார்கள், தேர் திருவிழா தவிர்த்தல் என்றே சொல்லுகிறார்கள். இதெல்லாம் எப்படி என்று சொன்னால், இதெல்லாம் நல்லது தானே என்று சொன்னால், maharishi அவர்கள் சொல்வார்கள், எந்தெந்த காலத்தில் எந்தெந்த சூழ்நிலையில் எவையெல்லாம் அங்கு நடைமுறையாக்கப்பட்டதோ அது இந்த காலத்தில் இப்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு பொருந்தவில்லை என்று சொன்னால் அதை நீக்கி விடுவோம் அல்லது மாற்றி அமைத்துக் கொள்வோம். இதுதான் மகரிஷியனுடைய ஒரு தத்துவம். ஒரு காலத்துல வந்து சைக்கிள் வாங்குறது, சைக்கிள்ல போறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமாக இருந்தது. இன்னைக்கு சர்வசாதாரணமாக கார் வாங்கக்கூடிய அளவுக்கு மனிதன் மாறிக்கொண்டானே. இல்லை, நமது வழக்கம் சைக்கிளில் போவது என்று இருக்கலாமே, அதற்கு தகுந்தாற்போல் ஒவ்வொன்றையும் மாற்றிக்கொண்டோம். அதே போல ஒவ்வொரு சூழ்நிலைகளுக்கு தகுந்தாற்போல் மாற்றிக்கொள்ள வேண்டியது வருகிறது. அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது இந்த தேர் திருவிழா என்பதெல்லாம் எவ்வளவு இடைஞ்சலாக மாறிவிட்டது. அப்ப அது அந்த காலத்துக்கு தகுந்தாற்போல் அதை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று maharishi அவர்கள் சொல்வார். அதுதான் சிந்தனை, சிக்கனம், சீர்திருத்தம் என்பது. இந்த பண்டிகை காலங்களில் நாம் அதை சிந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. சரி, இந்த பண்டிகை காலம் என்பது வருடத்துக்கு ஒரு முறை வரக்கூடியதாக இருக்கிறது. இது பண்ட ஈகை. பொருள்கள் ஈகை என்பது வருடத்துக்கு ஒரு நாள். இது அன்னைக்கு மட்டும் செய்தால் போதுமா என்றால் அப்படியும் இல்லை. இது இன்று தொடங்குகிறோம். இதை தேவைக்கு மேல் இருப்பவர்கள் இதை வருடம் முழுவதும் அவர்கள் செய்து கொண்டு இருக்க வேண்டும் என்பதை ஞாபகம் படுத்துவதற்காகத்தான் இருக்கிறது. சரி, இப்பொழுதெல்லாம் இந்த பண்ட ஈகையை விட அறிவு ஈகை என்பது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அப்ப அந்த அறிவு ஈகை செய்வதற்கு ஏதாவது ஒரு நாள் இந்த பண்ட ஈகை மாதிரி அறிவு தினம், அறிவு ஈகை தினம் என்று ஏதாவது வைக்க வேண்டுமான்றால் இல்லை. அதற்கு காலம் எதுவுமே பார்க்க வேண்டியதில்லை. இது வருடம் முழுவதும் அந்த அறிவு தானம் என்பது செய்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏன் என்று சொன்னால் மனிதர்களை அப்பொழுதுதான் விழிப்புணர்வில் வைத்துக் கொள்ள முடியும். அப்ப அந்த அறிவு ஈகை என்பது வருடம் முழுவதும் நாம் செய்து கொண்டிருக்க வேண்டியதாக இன்றைய சூழலில் இருக்கிறது. இப்போ எந்த ஈகையாக இருந்தாலும் அந்த ஈகை என்ற வார்த்தைக்கு ஒரு மதிப்பு கொடுக்க வேண்டும். எப்படி? அந்த ஈகை என்பது கொடுக்கிறோம், கொடுக்க வேண்டும் என்பதற்காக கொடுக்கிறோம், கொடுக்கிறோம் என்ற அந்த நினைவு கூட இல்லாமல் கொடுக்கிறோம். இப்படி யார் கொடுக்கிறார்கள்? வேண்டியவர்களுக்கு கொடுப்பது, எதிர்பார்த்து கொடுப்பது, இப்பொழுது கொடுத்தால் பின்னால் கிடைக்கும் என்று நினைத்து கொடுப்பது, இப்படியெல்லாம் கொடுத்தால் அது ஈகையாகாது. அது அறிவு ஈகையாக இருந்தாலும் சரி, பொருள் ஈகையாக இருந்தாலும் சரி, கொடுக்க என்னிடம் அதிகமாக இருக்கிறது, நான் கொடுக்கிறேன், அவ்வளவுதானே தவிர அதை ஏதேனும் நோக்கத்தோடு கொடுப்பது என்பது ஈகை ஆகாது. இப்பொழுது பாருங்கள், இந்த பண்ட ஈகை என்று சொல்வது கூட அது எதிர்பார்ப்போடு கொடுக்கக்கூடியதாக நிறைய மாறிவிட்டது. இவர்கள் இந்த பண்டிகைக்கு எனக்கு கொடுத்தார்கள், நான் அவர்களுக்கு கொடுத்தோம், இதெல்லாம் இந்த பண்ட மாற்றாக மாறிக்கொண்டு இருக்கிறது. இப்போ அறிவு ஈகை என்பது கூட இப்பொழுது எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அறிவை ஈகை செய்து பொருளை பெறுவது என்ற அளவில் இப்பொழுது ஆன்மீக அமைப்புகள் மாறிக்கொண்டிருக்கிறது. இது ரொம்ப வேதனைக்குரியது. அதாவது இந்த பொருள் என்பது இந்த உடல் உயிர் இங்கு வாழ்வதற்கான ஒரு சிறிய தேவை. நமக்கு இந்த பொருள் தேவை என்பது உயிரோடு இருப்பதற்கான ஒரு தேவை. நமது வாழ்க்கையில அந்த தேவை என்பது ஒரு குறைந்த சதவிகிதமே இருக்கிறது. ஆனால் நாம் இறை உணர்வு பெற்று அந்த ஆனந்த ஒரு உணர்வில் வாழ வேண்டும் என்பது அதனுடைய தேவை இருக்கிறதே, அதனுடைய சதவிகிதம் கூட அதிகம். மனம் அதாவது இயற்கை ரசித்தல் என்பதே ஒரு பெரிய தேவை, இறை உணர்வு பெறுவது பெரிய தேவை. அப்ப இதற்குத்தான் அறிவு என்பது.
அப்ப அறிவினுடைய தேவை இன்றைக்கு அதிகமான அளவு. நம்ம ஒரு பர்சன்டேஜ்ல சொன்னோம்னா ஒரு 5% இருந்தா கூட போதும் பொருள் இந்த உடல் வாழ்வதற்கு. 95% நாம் அந்த இறை உணர்வு பெற்று அந்த இயற்கையோடு ஒன்றி ஆனந்தமாக வாழ்வதற்கு 95% தேவை என்பது அறிவு தேவை இருக்கிறது. ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு பரிதாபமான சூழ்நிலை என்ன என்று சொன்னால், அதாவது இத்தனை குருமார்கள் சொன்ன அந்த தத்துவத்தையே வைத்துக் கொண்டு கூட அதை கூட அறிவு ஈகையாக செய்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் பல பேர் இன்று அந்த அறிவை தானம் செய்து பொருளை பெறுகிறார்கள். 95% நமக்கு தேவையானதை தானம் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு இந்த 5% இருக்கக்கூடிய பொருளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது என்ன aanmeegam என்பதே தெரியாத ஒரு நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்ப அறிவு ஈகை என்பது ஒரு உயர்ந்த ஈகையாக இருக்கிறது. அது கொடுக்க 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 நமக்கு இன்னும் பெருகும் என்று சொல்வார்கள். ஆனால் அப்படி பெருகக்கூடிய அந்த அறிவையே இன்றைக்கு பொருளுக்காக தானம் செய்யக்கூடிய, தொண்டு செய்யக்கூடிய ஒரு இயக்கமாக வளர்ந்து கொண்டிருக்கிறது என்பது இன்றைய சமுதாயம் எங்கோ ஆன்மீகத்திலிருந்து இயற்கையிலிருந்து விலகி சென்று கொண்டிருக்கிறது என்பதை உணர்த்துகிறது. அந்த நிலை மாற வேண்டும். இது குருவுக்கு செய்யக்கூடிய துரோகமாகவும் இருக்கிறது, இயற்கைக்கு செய்யக்கூடிய துரோகமாகவும் இருக்கிறது. இந்த பண்டிகை நாளிலே இந்த உணர்வு நாம் அனைவருக்கும் வெளிப்பட வேண்டும். ஈகை என்பதை ஈகையாக செய்கிறோம் என்ற உணர்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு குறிப்பாக காந்த தத்துவம், அலையியக்க தத்துவம், கர்மவினை தத்துவம், செயல் விளைவு தத்துவம் என்ற vethathiri maharishi யின் 4 தத்துவங்களும் தெளிவாக சொல்லப்பட வேண்டும் அல்ல, உணர்த்தப்பட வேண்டும். இதை உணர்த்துபவர்கள் உணர்ந்து உணர்த்தப்பட வேண்டும். இது இன்றைய காலகட்டத்தில் மிக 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 அத்தியாவசியமாக இருக்கிறது என்பதை இப்பொழுது சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல்களின் விளைவுகளின் அடிப்படையில் நாம் உணர்ந்து கொள்கிறோம். இந்த 4 தத்துவமும் மக்களுக்கு சென்றடைந்து இது உண்மையான அந்த இயற்கையின் தத்துவம் வாழ்வியலை வாழ்வியலாக மாற்ற உதவ வேண்டும் என்று இந்த நாளிலே அனைவரையும் வாழ்த்தி அனைவருக்கும் மீண்டும் உழவர் தின நல்வாழ்த்துக்களை கூறி நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.